மக்களே வணக்கம். ஒரு கப்பு கடலை மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு, பெருங்காயம், கார மிளகாத்தூள், உப்பு, இவ்வளோதாங்க இதுக்கு தேவை. இது எல்லாத்தையும் போட்டு கரைச்சிப்போம். ஒரு அரை டீஸ்பூன் ஓமம் இல்லைன்னா சீரகம். இந்த பக்குவத்துக்கு கரைச்சிக்கணும் நல்லா பஜ்ஜி மாவு பக்குவத்துக்கு. ரெண்டு பெரிய வெங்காயம் அரிஞ்சு இந்த மாதிரி லேயர் லேயராக எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு லேசாக ஒரு உப்பு கார மிளகாத்தூள் போட்டு பூண்டுல நசுக்கி போட்டு இப்படி பரட்டிக்கணும். பரட்டிட்டு ஒன்று ஒன்றா டிப் பண்ணி எண்ணெயில் போடுவோம். இப்போது உடனடியாக ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுங்க, உடனே ரெடி பண்ணி கொடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. எடுத்துருவோம். ஒரு ஷிஃப்ட்டு போட்டுப்போம். ஒரு வித்தியாசமாக இருக்குங்க இது, ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, உடனடி வெங்காய ஸ்நாக்ஸ் ரெடிங்க. இது வந்து ரெண்டே வெங்காயம் தான் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குது. இன்னும் ஒரு ஷிஃப்ட்டு வந்துட்டுருக்கு. நான் அதை மட்டும் ஷூட் பண்ணுறேன். நான் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குங்க, கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. பாருங்கள் எவ்வளோ சவுண்டு கேட்குது பாருங்கள். Thank you மக்களே.